வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் தீபாவளிக்கு இன்னொரு 17 நாள் தான் இருக்குது. ஆஃப்டர் தீபாவளி என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்கு, இன்னைக்கு டேட்ல எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா 17 நாளில் தீபாவளி வரப்போகுது. எக்கச்சக்கமான பேர் வேலை வாய்ப்பு தேடணும், எக்கச்சக்கமான பேர் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எவ்வளோ வேலை வாய்ப்பு வரும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு டேட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது, தீபாவளிக்கு அப்புறம் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா 528 கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்குது. தீபாவளி முடிஞ்சு இதை விட 3 மடங்கு வேலை வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு டேட்டில் வேகா இம்பெக்ஸில் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியர் இருக்கு பல்லடத்தில், 36,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ போகணுங்கிறீங்க, வேகா இம்பெக்ஸ் போகலாம். அடுத்து ஃபேப்ரிக் மேனேஜர் இருக்கு, 42,000 வரைக்கும் சம்பளம் பல்லடத்தில் வேகா இம்பெக்ஸ். அடுத்து ஏசியன் ஹொசேரி மில்ஸ் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க, 19,000 சம்பளம், ESI கிட்ட இருக்கு. டெஸ்பேச்சு ஸ்டாக் எல்லாம் மெயின்டைன் பண்ற மாதிரி. அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, எவரெடி ஸ்பின்னிங் மில்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, 18,000 21,000 சம்பளம் கொடுப்பாங்க, ஊத்துக்குளி ரோடு. மர்லியா ஃபேப்ஸ் இந்த நிறுவனத்துல மார்க்கெட்டிங் இருக்கு, தங்குற இடத்தோட 39,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிறைய தோட்ட வேலை கேட்டிருந்தீங்க, கே செட்டிப்பாளையத்துல 16,000 20,000 சம்பளம் தோட்ட வேலைக்கு இருக்கு, அம்மன் ட்ரேடிங் கம்பெனி. அடுத்து Krishna law associates data entry female 14,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. அலங்கார் புட்டிக்குன்னு சொல்லி அட்மின் மேனேஜர் கேட்குறாங்க, சம்பளம் 17,000 21,000 சம்பளம். பொட்டிக் ஷாப்ல ஃபீமேல் வேலை வாய்ப்பு, ஃபுல்லாக கஸ்டமரை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி அட்மின் மேனேஜர். அடுத்து V Mahesh garments production incharge 28,000 சம்பளம். சமையல் வேலைக்கு சுதா ஹோம் பாலைக்காடு 24,000 வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்குது. அடுத்து அப்புச்சி கடைன்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் ஃபீமேல் இருக்குது, மன்றை. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இருக்குது ஃபீமேல், ஹவுஸ் கீப்பிங் இருக்குது சமையல் வேலைக்கு. இது எல்லாமே அப்புச்சி கடைன்னு சொல்லி ஊத்துக்குளி ரோடு தங்குற இடத்தோட மன்றை. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு டேட்ல இப்ப நம்ம 528 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு. ஆஃப்டர் தீபாவளி இதை விட மிக அதிகமான வேலை வாய்ப்பு வரப்போகுது. இந்த வேலை வாய்ப்பெல்லாம் நம்மளோட மொபைல் ஆப்ல நீங்க பார்க்கலாம். 9629222277 கால் சென்டர் நம்பருக்கு நீங்க கூப்பிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினா ஜிவிஎஸ்ல பதிவு பண்ற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜிவிஎஸ்ல 10 HR இருக்காங்க. உங்களோட வேலை வாய்ப்பை உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.